ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனையை குறித்தும் அந்த பிரார்த்தனையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆழமான அர்த்தங்களையும் அதிலே நபி அவர்கள் இறைவனிடத்தில் வேண்டி எதிர்பார்த்த சில முக்கியமான கருத்துக்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஒவ்வொரு தருணத்திற்கும் இப்படி துவாக்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்ததை போன்று சில பிரார்த்தனைகளை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. எப்போது வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் கேட்க வேண்டிய அவசியமான கருப்பொருள் அந்த பிரார்த்தனையில் இடம்பெற்றிருக்கும். அப்படி நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் இந்த துவாக்களை நீங்கள் கேளுங்கள் என்று நபிகளாரால் கற்றுத்தரப்பட்ட நபிகளார் அதிகம் கேட்ட பிரார்த்தனைகளில் ஒன்றுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமத்திக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக வ ஜமஇ சஹத்திக என்கிற நான்கு அர்த்தத்தை, நான்கு முக்கியமான கருப்பொருளை அல்லாஹுவிடத்தில் கோரிக்கையாக அதை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒன்றாக நபி அவர்கள் கேட்கிறார்கள். இந்த துவாவுக்கு என்ன பொருள் என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமத்திக்க, யா அல்லாஹ் உன்னுடைய அருள் என்னை விட்டும் நீங்குவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக்க, உன்னுடைய நீ எனக்காக வேண்டி கொடுத்திருக்கிற சுகத்தை அதை நீ என்னிடத்திலிருந்து மாற்றிவிடக் கூடாது என்பதற்கும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். ஓ ஃபுஜா அத்தி நிக்மத்திக்க, ஃபுஜாத் என்றால் உடனடியாக மிக சமீபத்தில் என்று அர்த்தம். உன்னுடைய தண்டனை உடனடியாக ஏற்படுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஓ ஜமஇ சஹத்திக்க, உன்னுடைய ஒட்டுமொத்த கோபத்திடம் இருந்தும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஒரு நான்கு முக்கியமான காரியத்தை அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்கு நபி அவர்கள் இந்த பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தருகிறார்கள்.
இந்த பிரார்த்தனையினுடைய ஒரு விளக்கத்தை நீங்கள் பாருங்கள். நபி அவர்கள் இறைவன் நமக்கு என்னவெல்லாம் அருளை தந்திருக்கிறானோ அந்த அருள் நம்மை விட்டு போய்விடவும் கூடாது, அந்த அருளை அல்லாஹ் மாற்றி விடவும் கூடாது, வேறு ஒரு தண்டனையோ கோபமோ நம் மீது ஏற்பட்டு விடவும் கூடாது என்று இறைவனுடைய எல்லா விதமான அதிருப்தியான பார்வைகளையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதை விட்டும் பாதுகாப்பு தேடும்படி நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். இறைவன் இந்த நாலு வகையில மட்டும்தான் ஒரு அடியானை தண்டிக்கவோ அழிக்கவோ அல்லாஹ் செய்வான். அந்த நாலு வகையான தண்டனை ரசூல்லா பாதுகாப்பு கேட்கிறாங்க. முதல் வகையில் அல்லாஹ் எப்படி ஒரு அடியானை அழிப்பதற்கோ தண்டிப்பதற்கோ முடிவெடுக்கிறான் என்றால், அவன் கொடுத்த அருளை அல்லாஹ் பறித்துக் கொள்கிறான். எந்த அருளை அல்லாஹ் இந்த அடியார்களுக்கு வழங்கி இருக்கிறானோ, செல்வத்தை வழங்கி இருப்பான், அல்லது உடல் ஆரோக்கியத்தை வழங்கி இருப்பான், பிள்ளை செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்படி மனிதர்களுக்கு படைப்புகளுக்கு அல்லாஹ் ஏராளமான அருள்களை வழங்கி இருக்கிறான். கொடுத்த அருளை அல்லாஹ் என்ன செய்வான் என்று கேட்டால் அதை பறித்து விடுவான். யாருக்கு அல்லாஹ் அந்த அருளை பறித்து விட்டானோ அது இறைவன் தரக்கூடிய தண்டனைகளில் ஒன்றாகத்தான் இஸ்லாம் நமக்கு அதை காட்டித் தருகிறது. அப்படி அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் கொடுத்த அருள் பறித்துவிடக் கூடாது என்பதற்கு சில பிரார்த்தனைகளை எல்லாம் ரசூல்லா செய்து அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால், யா அல்லாஹ், உன்னுடைய நீ எங்களுக்கு கொடுத்த நேர்வழி எங்களுக்கு நீ பறித்து விடாது. ரசூல்லா அதுக்காகவே ஒரு துவாவை சொல்லித் தருகிறார்கள். யாமு கல்லிவல் குலூபு சப்பித்த கல்வி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனை எங்களுடைய உள்ளங்களை உன்னுடைய மார்க்கத்தில் நிலை பெறச் செய் என்று நபி அவர்கள் அதற்கென்று ஒரு தனி துவாக்களையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப இறைவன் ஒரு அடியானை தண்டிக்க முடிவெடுத்து விட்டால் அவன் எடுக்கிற பாதைகளில் இது ஒன்று. கொடுத்த அருளை எடுத்துருவான். உடல் ஆரோக்கியத்தில், கல்வியில் அல்லது பொருளாதாரத்தில் இவன் அல்லாஹ் எதை நமக்கு தந்திருக்கிறானோ அதை பறித்து விடுவானே ஆனால் இது அல்லாஹ் ஒரு அடியானை தண்டிக்கிற விதங்களில் ஒன்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று அடுத்து சொல்லுகிறார்கள், ஒத்த ஹவ்வொலி ஆஃபியத்திக்க, அவன் கொடுத்த சுகத்தை மாற்றி விடுவான். அதை வேறு ஒரு பொருளாக, வேறு ஒரு இன்பமாக, வேறு ஒரு காரியமாக அல்லாஹ் மாற்றி விடுவான். இதுவும் ஒரு அடியானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டிப்பதற்கு அல்லது அவனை அழிப்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய காரியங்களில் ஒன்றாக இருக்கும். கொடுத்த அருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி விடுவது என்று கூறுகிறார்கள். அதே காரியத்தை ரசூல்லா மூன்றாவது நிகழ்வாக சொல்கிறார்கள். ஒத்த ஹவ்வொலி ஆஃபியத்திக்க ஒ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக்க, உன்னுடைய தண்டனைகள் எப்படி வரும் என்றால் திடீரென்று சில அடியார்கள் மீது ஏற்பட்டுவிடும். அப்படி ஏற்படுவதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பை தேடுகிறேன் என்று நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ஒரு அடியானை தண்டிக்கிறான் என்றால் அந்த தண்டனைகளை முன்பே அவன் அறியக்கூடிய இடத்தில் இருக்கும். அல்லாஹ் நம்மளை தண்டிக்க போறான், தண்டனைக்குரிய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்குது அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பித்து விட்டான் என்பதை அவன் உணரணும். அப்படி உணர்வானே ஆனால் அவன் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த திடீரென்று ஏற்படுகிற பல காரியத்தை ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடுகிறார்கள். அதுல ஒன்றுதான் திடீர் மரணம் என்பதும். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு மரணத்தை வழங்கி விடுவானே ஆனால் அவனால் பாவ மன்னிப்பை தேட முடியாது. செய்த பாவங்களை நினைத்து குற்ற உணர்வோடு அல்லாஹ்விடத்தில் வருத்தம் தெரிவிக்க முடியாது, அல்லது அதை திருத்துவதற்கோ சீர்படுத்துவதற்கோ முடியாது. திடீரென்று மௌத்தாகி விடுவான், அவன் ஆகிரத்தினுடைய வாழ்க்கை நோக்கி சென்று விடுவான். பாவத்திற்கு குற்றத்திற்கு அல்லாஹ் முன்னால் தலை குனிந்து பணிந்து நிற்க வேண்டிய நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த திடீரென்ற மரணத்தை விட்டும் நீங்கள் பாதுகாப்பை தேடுங்கள். அல்லாஹ் சிலருக்கு சில வேதனைகளை திடீரென்று கொடுப்பான். ஒரு எந்த விதமான முன்னெச்சரிக்கைகள் இல்லாமல், காரண காரியங்கள் இல்லாமல் திடீரென்று அந்த அடியார்களை அல்லாஹ் தண்டிக்க ஆரம்பித்து விடுவான் என்பதை ரசூலுல்லாஹ் உணர்ந்து இப்படி ஒரு துவாவை நபி அவர்கள் கேட்கிற நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதே போன்று ரசூலுல்லாஹ் கடைசியாக சொன்னார்கள், "வ ஜமஇ சஹதிக", யா அல்லாஹ் உன்னுடைய கோபம் எந்தெந்த வகைகளில் வருகிறதோ, அது துன்யா ரீதியாக, ஆகிரத் ரீதியாக, நீ கொடுத்த அருள் ரீதியாக, அல்லது நீ தரக்கூடிய புதிய வகை தண்டனை ரீதியாக, எப்படியெல்லாம் நீ எங்களை தண்டிக்கிறாயோ, உன் கோபம் ஏற்படுகிறதோ, அத்தனை கோபத்தில் இருந்தும் நாங்கள் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று இறைவனுடைய எல்லா அதிருப்திகரமான, இறைவனுடைய எல்லா விதமான கோப பார்வையில் இருந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த துவாவை செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த அடிப்படையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கேட்டது அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ஹபீப், இறைவனுடைய நேசத்தை முழுமையாக பெற்ற ஒரு மகத்தான மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அவர்களே இந்த பிரார்த்தனையை கேட்கிறார்கள், யா அல்லாஹ் உன் கோபம் என் மேல விழுந்துடக்கூடாது, உன்னுடைய தண்டனை என் மீது ஏற்பட்டு விடக்கூடாது, உன் அருள் நீங்கி விடக்கூடாது, நீ கொடுத்த சுகத்தை நீ மாற்றி விடக்கூடாது என்று இறைவனுடைய கோபம் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் முன்னெடுத்து வைக்கிறார்கள் என்றால் நம்ம எல்லாருமே பயப்பட வேண்டிய காரியங்கள் இதுவெல்லாம். இதெல்லாம் நம்ம எல்லாம் என்ன செய்யணும், பயப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் கடுமையாக கண்ணீர் வடித்து மன சஞ்சலத்திற்கும் மன வேதனைக்கும் ஆளாக்கப்பட்ட நிகழ்வுகள் என்பது நபிகளாருக்கு இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய ஆண் பிள்ளை மௌத்தாகி இருக்கிறது. இப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிற 17 மாதம் அல்லது 18 மாதம் கூட முழுமையாக பிறந்து வாழாத அந்த குழந்தை மரணத்தை அடைகிறது. நபி அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண் பிள்ளை தரவில்லை. கடைசி வரைக்கும் அல்லாஹ் ஒரு தன்னோடு வாழ்ந்து தனக்கு பிறகு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற நிலையில் ஒரு ஆண் பிள்ளை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை.
எதிரிகளெல்லாம் நபிகளாரை பார்த்து சொல்லுகிறார்கள், இவர் அபுத்தர், இவர் ஒரு சந்ததியற்றவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, நபிகளார் மீது விமர்சனத்தை வைக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடுமையான மன சஞ்சலத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் நபிகளாருக்கே இவ்வளவு பெரிய சோதனைகளை, கஷ்டங்களை, கண்ணீரை, கவலையை, மன சஞ்சலத்தை, வேதனையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்றால் எல்லா படைப்புகளுக்கும் மனிதர்களுக்கும் அல்லாஹ் இது போன்ற சோதனைகளை தருவான். இப்படியான சோதனைகள் வருவதில் இருந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு தேடக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். நம்மில் அதிகமான மக்கள் நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் வேறு எந்தெந்த காரியங்களில் எல்லாம் இருந்தோ நாம் பாதுகாப்பை தேடுவதற்கு நாம் முற்படுகிறோம். ஆனால் படைத்தவனுடைய கோபம் என் மீது ஏற்பட்டு விடுமா, படைத்தவனின் அதிருப்தி என் மீது ஏற்பட்டு விடுமா என்ற காரியத்தில் நாம் கவனம் செலுத்த தவறிவிட்டோம் என்பதை புரிந்து இந்த பிரார்த்தனையை நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் முன்னெடுத்து வைக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். இந்த துவாவை நான் சொல்றேன், அதை மீண்டும் சில முறை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இதை கேட்கிற இடத்தில் இருப்போம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமஇ சகதிக வ ஜமஇ சகதிக வ ஜமஇ சகதிக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக வ மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியத்திக வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக வ ஜமஇ சகதிக. இந்த துவாவினுடைய பொருளை ஒரு முறை சொல்லுகிறேன், கேளுங்கள். அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக்க நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஜவாலி நிஅமத்திக்க, நிஅமத் என்றால் இறைவன் தந்த அருள், அந்த அருள் நீங்கிவிடக் கூடாது என்பதற்கு பாதுகாப்பு. ஒத்த ஹவுலி, ஹவுல் என்றால் மாறுவது. இதைத்தான் நம்ம கேட்கிறோம், லா ஹவுல ஒலா கூவத்தை இல்லா பில்லான்னு பாங்கல அல்லது ஏனைய நேரங்களில் இந்த திக்கரை நம்ம செய்கிறோம். ஹவுல்னா மாறுவது. யா அல்லாஹ் உன்னுடைய அருள் எங்களை விட்டு மாறிவிடவும் கூடாது, உன் அருள் நீங்கிவிடவும் கூடாது, இருக்கிற அருள் மாறிவிடவும் கூடாது. ஓ ஃபுஜாத், ஃபுஜாத்னா திடீரென்று சமீபத்தில், நிக்மத்திக்க, நிக்மத் என்றால் இறைவனுடைய ஒரு கடுமையான தண்டனை, உன் தண்டனை திடீரென்று வந்துவிடக்கூடாது. ஓ ஜமஇ, ஜமஇன ஒட்டுமொத்த, சஹத் என்றால் கோபம், உன்னுடைய ஒட்டுமொத்த கோபம் என் மீது ஏற்பட்டு விடக்கூடாது. அடியாறுகளை வானவர்கள் உயிர்களை கைப்பற்றும் போது அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கியும் அதிருப்தியை நோக்கியும் நீங்கள் வெளியேறுங்கள் என்று கெட்ட அடியார்கள் உயிர்களை அடித்து துன்புறுத்தி பறிப்பார்கள். அப்ப அவங்க பயன்படுத்துற வார்த்தை சஹத், அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கி நீங்க திரும்புங்க அப்படின்னு அந்த அடியார்களை துன்புறுத்தி உயிர்களை பறிக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப இப்படியான இறைவனால் ஏற்படக்கூடிய அந்த சோதனைகளை, வேதனைகளை அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். நபி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வேறு ஒரு பிரார்த்தனையில வருகிறது, லா மல்ஜஅ வலா மன்ஜஅ மின்க இல்லா இலைக்க. யா அல்லாஹ், உன்கிட்ட இருந்து தப்பிக்க மறுபடியும் உன்கிட்ட தான் ஓடி வரணும், வேற யார்கிட்ட போக முடியும்? இன்னொரு அல்லான்னு ஒருத்தர் இருந்தா தானே உண்டு, சாத்தியம் கிடையாதுல்ல. அது இன்னொரு அல்லாங்கிறது கிடையாது. நீ தண்டிக்கணும்னு முடிவெடுத்துட்டா மறுபடியும் உன்கிட்ட தான் பாதுகாப்பை தேடியே வரணும், வேற எங்கேயும் போக போக்கிடம் கிடையாது. அந்த அர்த்தத்தை பிரதிபலிக்கிற இடமாகத்தான் இந்த துவா இருக்கிறது. உன்னுடைய நீ கொடுத்த அருளை நீ நீக்கிவிடக்கூடாது, அதை மாற்றிவிடக்கூடாது, உன் கோபமோ தண்டனையோ திடீரென்று எங்கள் மீது ஏற்பட்டு விடக்கூடாது என்று நபி அவர்கள் கேட்ட இந்த பிரார்த்தனையை அவ்வப்போது எல்லா சூழ்நிலைகளும் சுஜூதுகளில், தொழுகைக்கு பிந்திய நேரங்களில், ஏனைய காலங்களில் அதிகமாக இதை நாம் துவா செய்யக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய இந்த சிற்றுரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.